அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் தஸ்பீகை தான் சொல்லித்தர போகிறேன். அது என்ன மேஜிக் அப்படின்னு கேட்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் அந்த மேஜிக் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். ஏன்னா நான் இப்போ தான் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஹதீஸில் நபியவங்க ஒரு வயதான பெண்மணிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த ஹதீஸை நான் படித்தேன். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. அதற்கு பிறகு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு திக்கரை மனதால் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் ஓதினேன். ஆனால் அதற்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, பணப்பிரச்சனை. அல்ஹம்துலில்லாஹ் நான் இதை ஓதி முடித்தேன். அல்லாஹ் தஆலா நான் தேடிய பணத்தையும் கொடுத்தான். அதற்கு பிறகு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நல்ல விஷயத்தையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். அப்போ தான் புரிஞ்சுது இந்த ஒரு தஸ்பீஹுக்கு இவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு. ஆனால் நான் ஓதும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் ஓதுனேன். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையில மிகுதியான வார்த்தை இந்த ஒரு தஸ்பீகில் இருக்குது. அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் நான் ஓதுனேன். அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும்போதே நமக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும். இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கும். அந்த அளவு ஒரு மகத்துவமான ஒரு தஸ்பீ. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருக்கும் இந்த தஸ்பீ தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு நான் உங்களுக்கு அந்த தஸ்பீகை சொல்லித்தர்றேன். இந்த ஒரு தஸ்பீகை ரசூலுல்லாஹ் ஒரு பெண்மணிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு சம்பவத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் புரியும் உங்களுக்கு இந்த தஸ்பீகினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறது. இன்றைக்கு இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு ஒரு ஒரு சிறந்த நபியவர்கள் கற்றுக் கொடுத்து நம்மள பலருக்கும் தெரியாத ஒரு பெஸ்ட்டான ஒரு தஸ்பீகை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இன்றைக்கு அதில் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் பேரானந்தம். ஏன்னா இதற்கு அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. இதனுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கே சந்தோஷம் வந்துடும். அந்த அளவு அல்லாஹ்வை புகழ்றதுல மிகச்சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள் இந்த தஸ்பீகில் இருக்குது. இப்போது நபி அவர்கள் அந்த வயதான பெண்மணிக்கு எந்த மாதிரியான சூழ்நிலையில கற்றுக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த வயதான ஒரு பெண்மணிக்கு துணைக்கு யாருமே கிடையாது. அவங்க ஒரு அனாதை போல வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய தேவைகளை பார்க்கறதுக்கே யாருமே கிடையாது. அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கிட்டையும் அவங்க பேசுறதும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பேச்சு மூச்சு எல்லாமே தஸ்பீஹ் தான். அவங்க காலையில் உட்காருவாங்களாமா, நிறைய பொடி கற்களை எடுத்துக்கிட்டு பேரிச்சம்பள கொட்டைகள் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் தஸ்பீஹ் மணியெல்லாம் கிடையாது. அவங்க கற்களாலையும் பேரிச்சம்பள கொட்டைகளாலையும் மட்டும்தான் அவங்க தஸ்பீகளை எண்ணுவாங்க. இன்னும் நம்மளை போல நூறு முறை இருநூறு முறை ஓதக்கூடியவங்களும் சஹாபாக்கள் கிடையாது.
நம்ம தான் மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு முறை, மிஞ்சி போனால் ஆயிரம் முறை, அதுவும் நிறைய தேவைகள் இருக்கக்கூடியவங்க தான் ஆயிரம் முறை ஏதாவது ஒரு தஸ்பீகை நியத்தை வச்சு ஓதுவோம். ஆனால் சஹாபாக்கள் அப்படி கிடையாது. அவங்களுடைய மூச்சு, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய பொழுதுபோக்கு எல்லாமே தஸ்பீஹ் மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சஹாபாக்கள் எல்லோருமே ஓதிக்கிட்டே இருப்பாங்க. சஹாபா பெண்மணிகளும் அப்படித்தான், சளைச்சவங்களே கிடையாது. அதுலேயும் வயது முதிர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் கல்லை பொடி கற்களை தேடி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் மூலையில் குமிச்சு வச்சுருப்பாங்களாமா ஓதுறதுக்காக. காலையில் ஃபஜர்ல உட்காருவாங்களாம், இஷாவுக்குள்ளே அந்த கற்களை அந்த பக்கம் இருக்கக்கூடிய கற்களை இந்த பக்கம் தூக்கி போட்டுருவாங்களாம், ஓதி எண்ணி அந்த பக்கம் போடுவாங்களாம். பொடிக்கற்கள், பேரிச்சம்பழ கொட்டைகள். அப்படி இருக்கும்போது ஒரு முறை அந்த வயது முதிர்ந்த பெண்ணுக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போ ரசூல்லா அவங்கள பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவங்க வீட்டில் இந்த ஒரு கற்களை குமிச்சு வச்சிருக்கிறத பார்த்து நபி அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியலை. அவங்க ஒரு வயதான ஒரு தள்ளாடி ஒரு வயதில் இருக்கக்கூடியவங்க எப்படி உட்கார்ந்து இதை ஓதுறாங்க அப்படின்னு ரசூல்லாவுக்கே ஆச்சரியம் வந்துருச்சாம். ஏன்னா ஒரு வயசில் இருக்கக்கூடியவங்க உட்கார்ந்து ஓதுறது எல்லாமே சாதாரணமான விஷயந்தான். ஆனால் வயதானவங்க இதே வேலையாக அவங்க உடல்நல முடியலைனாலும் செய்யறதை பார்த்து ரசூல்லாவுக்கு ஆச்சரியம். ஏன்னா சஹாபாக்களுக்கு என்ன தேவை அப்படின்னாலும் அல்லாஹ்விடத்தை தான் நெருங்குவாங்க. வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க, எந்த மனுஷன்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, அல்லாஹ்விடத்துல தான் கேட்பாங்க. அந்த பெண்மணியினுடைய தேவைக்கும் அவங்க அல்லாஹ்விடத்தை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அப்போ ரசூல்லா ஆச்சரியமாக இந்த பெண்மணிக்கிட்டே கேட்டாங்களாம், அப்படி நீங்கள் என்ன ஓதுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, யார் ரசூல்லா எனக்கு என்ன தெரியும், சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், நான் இதைத்தான் ஓதி இந்த கற்களை நான் குமிச்சிட்ருக்கேன். அப்போதான் அல்லாஹ் தஆலா என்னுடைய தேவைகளை எனக்கு கபூலாக்கி தருவான், இதை தவிர எனக்கு வேறு வார்த்தைகள் எனக்கு தெரியாது. ஆனால் இவ்வளவு நாள் நான் ஒரு தனி மனுஷியா அனாதையாக இருந்தும் கூட அல்லாஹ் தஆலா என்னை கைவிடலை, இந்த திக்ருகள் என்னை கைவிடலை. எனக்கு இப்போது முடியாத ஒரு சூழ்நிலை, இதை ஓதக்கூட என்னால் முடியலை, ஆனாலும் என்னுடைய தேவையை யார் எனக்கு நிறைவு செய்வார் ரப்பை தவிர அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொன்னாங்களாம். அப்போதான் ரசூல்லா இதை கற்றுக் கொடுத்தாங்களாம். இந்த வார்த்தையை சொல்லுங்க, நீங்கள் இவ்வளவு குமிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த கற்களை விட மிஞ்சக்கூடிய ஒரு வார்த்தை, இதை ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா குமிச்சு வச்சிருக்கிற கற்களை விடவும் உங்களுக்கு அதிகமான நன்மையை அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லி இந்த திக்கரை அவங்க கற்றுக் கொடுத்தாங்களாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் போட்டிருக்கேன், இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓதுங்க. இதனுடைய அர்த்தத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் படிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் இதை ஓதுங்க. அப்போ தான் இதனுடைய முழு நன்மையும் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தேவைக்காகவும் ஓதலாம், நன்மையை சம்பாதிக்கிறதுக்காகவும் ஓதலாம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, சுபஹானல்லாஹி அததமா ஹலக்க ஃபிஸ் ஸமாஇ வ சுபஹானல்லாஹி அததமா ஹலக்க ஃபில் அர்லி சுபஹானல்லாஹி அததமா பைன தாலிக சுபஹானல்லாஹி அததமா ஹுவ ஹாலிக வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக வலா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி மிஸ்ல தாலிக. இதில் சிறந்த கலிமாக்கள் தான் இருக்குது, சிறந்த வார்த்தைகள். தஸ்பீகளை மிஞ்சக்கூடிய வார்த்தைகள் இந்த ஒரு திக்ரில் இடம்பெறுது. அதற்கு தான் அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிறப்பை கொடுத்துருக்கான். ரசூல்லா சொன்னாங்களாமா, இதை ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுங்க, உங்களுடைய தேவைகளுக்கு அல்லாஹ் போதுமானவன், உங்களுடைய நன்மைகளுக்கும் அல்லாஹ் போதுமானவன்னு சொன்னாங்களாம். இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. வானத்தில் அல்லாஹ் படைத்துள்ள பொருட்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன். பூமியில் அல்லாஹ் படைத்துள்ள பொருட்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன். இவ்விரண்டிற்கு மத்தியில் உள்ள பொருட்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன். அவன் படைக்கவிருக்கின்ற எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன். அல்லாஹு அக்பர் என்பதையும் அதே அளவுக்கு நான் கூறுகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் அதே அளவுக்கு நான் கூறுகிறேன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதையும் அதே அளவுக்கு நான் கூறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரியான ஒரு திக்ரை நம்மள பலரும் அறிஞ்சிருக்க முடியாது. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க, அவ்வளவு நன்மைகள். ஒரு முறை இதை நீங்கள் காதில் இப்போ கேட்டுட்டு இருக்கிறது கூட அல்லாஹ் தஆலா வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான். இதை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க, ஒரு நாளில் ஒரு முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் மல மலன்னு உங்களுக்கு கபூல் ஆகிக்கிட்டே வரும். உங்களுக்கு ஏராளமான நன்மையும் அல்லாஹ் தருவான். ஏன்னா அல்லாஹுவை நீங்கள் புகழ்றதுக்கு இதை விட சிறந்த வார்த்தையை நீங்கள் தேடவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை நீங்கள் நியத்து வச்சு கூட ஓதுங்க. அல்லாஹ் எனக்கு நிறைய நன்மைகளையும் கொடு, அந்த நன்மையின் சார்பாக என்னுடைய இந்த இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவசரமான தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த திக்ரை கையில் எடுங்க, ஒரு முறையாவது ஓதுங்க, போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இதை ஓதி பாருங்க, திரும்ப திரும்ப ஓதணும் அப்படிங்கிற ஆசையை நமக்குள்ளே தூண்டும். ஏன்னா இவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா நம்மள பலருமே விடுவோமா? இப்போது நிறைய பணம் கிடைக்குது அப்படின்னா எப்படி ஓடுவோம்? அதே போல தான் ஈமான் உடையவங்க ஒரு நன்மை கிடைக்குது அப்படின்னா அதை விடவே மாட்டாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முழுமையான ஈமான் தாரியாக இருக்கணும் அப்படின்னா இதை தொடர்ந்து தினமும் ஒரு முறையாவது ஓதுங்க, ஏராளமான நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. பண தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுக்கு தேவையான ரிசுக்கையும் பணத்தையும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இதை நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஏன்னா நான் நிறைய பண கஷ்டத்தில் இருந்தேன். இந்த திக்கரை நான் ஓதுன பின்ன கேட்ட பணத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான். அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சுட்டான்.
இன்னும் இதை ஓதன பிறகு நிறைய எனக்கு நல்ல மாற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே வருது. அதனால் உங்களுக்கும் நீங்காத பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த திக்ரு போதும், அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே அன்றாடம் ஒரு முறையாவது ஓதி இதனுடைய நன்மையையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.